மக்களிடையே நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் செயற்கை நுண்ணறிவு தவறான பயன்பாடுகளை அரசாங்கம் கடுமையாக கருதுவதாகவும் அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் தியோ இன்று நாடாளுமன்றத்தில் பதிவு செய்தார். சமூகத்தினரிடையே நல்லிணக்கத்தை பேணுவதற்காக, குறிப்பாக பொது தேர்தல் காலத்திற்கு முன்னதாக மக்களை குழப்புவதோடு சமுதாய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமான AI தவறாக பயன்படுத்துவதை அரசாங்கம் கடுமையாக கருதுகிறது என்று அமைச்சர் கோவிந்த் சிங் குறிப்பிட்டார். இந்த தவறான செயல்பாடுகளை எதிர்கொள்ளவும் இதுபோன்ற சிக்கல்களை சமாளிக்கவும் மேம்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு சட்டம், உள்ளடக்க கண்காணிப்பு மற்றும் இது தொடர்பான பொது விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய பல அணுகுமுறையை அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். தவிர செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு தொடர்பான சிறப்பு சட்ட மசோதாவை இலக்கவியல் அமைச்சு திட்டமிடும் வேளையில் செயற்கை நுண்ணறிவு அரசியலமைப்பு சட்டத்தை இயக்கவும் செயற்கை நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளையும் உட்படுத்திய வரைவு சட்டங்களை செயல்படுத்துவதை கண்காணிக்கவும் சிறப்பு செயற்குழுவை இலக்கவியல் அமைச்சு உருவாக்கியுள்ளது என்று கோவிந்த் சிங் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.